பேரின உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இலவசப்பன் பேசுகிறேன். எதற்காக இந்த பதிவுன்னு சொல்லி கேட்டால், இன்றைக்கி வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய தலைமையிலான விடுதலை சிறுத்தை கட்சி ஆங்காங்கே மதுபான கடைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம், அது தவறுன்னு சொல்லலை. ஆனால் கடந்த 4 ஆண்டுகளாக திராவிட மாடல் அரசு கைப்பாக இருந்து கொண்டு திராவிட மாடல் அரசு இந்த தீண்டாமை வன்கொடுமை, இந்த கடந்த 4 வருடமாக பட்டியல் சமூகத்துக்கு எதிராக நடைபெறும் தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு முழு ஆதரவாக திமுக கைகோர்த்து கொண்டு இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்று வந்து அரசின் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். இதெல்லாம் கேலி கூத்தாக இருக்கிறது. இன்றைக்கி என்ன உங்களுக்கு இந்த மக்கள் மேலே, இந்த மக்கள்லாம் மது குடிச்சு, குறிப்பாக பட்டியல் சமூக மக்கள்லாம் மதுக்கு அடிமையாகிறாங்க, இன்றைக்கி என்ன உங்களுக்கு அக்கறை வந்தது என்று நாங்கள் கேட்கிறோம். 4 ஆண்டுகளாக கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு கள்ள மௌனம் காத்து கொண்டிருந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்று வந்து அரசுக்கு எதிராக ஒவ்வொன்றாக, அதாவது திராவிட மாடல் அரசுக்கு எதிராக ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து வெளியே கொண்டு வர்றாரு. இப்போது கடந்த 2 வருடத்துக்கு முன்னால் வேங்கைவயல் குடிநீரில் மலம் கலந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். 2 வருடங்களாக மௌனம், அதுக்கும் மௌனம் காத்துவிட்டு இன்று புதிதாக ஏதோ இப்போதுதான் அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தது போல இவங்கெல்லாம் வந்து விவாத பொருளாக்குறாங்க. தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவளவன் வந்து என்றைக்குமே வந்து பட்டியல் சமூகத்துக்கு, குறிப்பாக பறையர் சமூகத்துக்கு எதிரான தலைவர் தான் அண்ணன் திருமாவளவன் என்று நாங்கள் தொடர்ந்து பேசி வர்றோம். ஏன்னா இத்தனை ஆண்டு எதுக்கு எத்தனை ஆண்டு கள்ள மௌனம் காத்தாங்க? நாங்கள் என்னைக்கு திமுக அரசின் மீது விமர்சனங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் திமுக முட்டு கொடுத்து கொண்டு திமுக வந்து திமுக எந்த விமர்சனமும் திமுக வந்துடக்கூடாது, அதில் கண்ணும் கருத்துமா செயல்பட்டவர் ஒரு முக்கியமான நபர் யார் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் என்பதை இந்த தமிழ் சமூகம் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக பட்டியல் சமூகத்தில் உள்ள பறையர் சமூகம் மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு வந்து அண்ணா கூட வந்து இன்னைக்கு அவர் கூட கூஜா தூக்கிட்டு சலடை தட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அவரை வைத்து சில நகர்வுகள் நடைபெறுகிறது. அதனால அவங்களுக்கு வந்து கூஜா தூக்கி கொண்டு அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய நபரை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கோம். களத்தில் நின்று, அதாவது தமிழ் சமூகமாக இருந்தாலும் சரி, இந்த பட்டியல் சமூகமான களத்தில் நின்று வேலை பார்க்கக்கூடிய தலைவர்கள்லாம் புறந்தள்ளி விட்டு இன்று அவர் கூஜா தூக்குகிறவர்கள், அவருக்கு ஆமாஞ்சாமி போடுறவர்களை வந்து கையில் அவருடன் வைத்துக்கொண்டு இந்த பட்டியல் சமூகத்திற்கும் தமிழர்களுக்கும் எதிரான வேலையை திமுக செய்வது போல அண்ணன் திருமாவும் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.